மேடம் மனசுனா என்னங்க மேடம், புத்தினா என்னங்க மேடம்? சரி, நானே சொல்லிடுறேங்க. ஒண்ணு இல்லைங்க, மனம், புத்தி. புத்தி இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லும். புத்தி என்ன சொல்லுங்க? இது நல்லது இது கெட்டது. மனசு இது எனக்கு பிடிச்சிருக்குது இது எனக்கு பிடிக்கல. இந்த கணவன் மனைவிக்குள்ள பாருங்க, பெண்கள் பிடிச்சிருக்குது பிடிக்கிறத பத்தி மட்டும் தான் பேசுவாங்க. ஆண்கள் வந்து இது நல்லது கெட்டது அவங்க புத்தியிலேயே யோசிப்பாங்க. பெண்கள் எல்லாருமே இதயபூர்வமா செயல்படக்கூடியவர்கள், ஆண்கள் எல்லாருமே அறிவுபூர்வமா செயல்படக்கூடியவர்கள். அப்ப மனசு இது பிடிச்சிருக்குது இது பிடிக்கலன்னு சொல்லுது, புத்தி இது நல்லது கெட்டதுன்னு சொல்லுது. அப்ப மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலையை செய்யறது கரெக்டா, புத்திக்கு பிடிச்ச மாதிரி வேலையை செய்யறது கரெக்டா? புத்திக்கு பிடிச்ச மாதிரி வேலையை செஞ்சா அந்த உலகத்துல உங்களுக்கு ஒரு பேர் இருக்குதுங்க, விஐபி. பெரிய பெரிய பதவியில இருப்பாங்க, பணக்காரரா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்குதுங்க, மனசாட்சியே இல்லாதவங்க ஒரு பேர் இருக்கு. ஓகேவாங்க? சரி, மனசுக்கு பிடிச்ச மாதிரி தாங்க அடுத்தது. இவங்களுக்கு ஒரு பேர் இருக்குதுங்க, ரொம்ப நல்லவங்க. என்ன பேருங்க? ரொம்ப நல்லவங்க. இன்னொரு பேரும் இருக்குதுங்க, பொழைக்க தெரியாத ஆளு. புரிஞ்சாங்க? அப்ப நீங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை செய்யறது கரெக்டா, புத்திக்கு பிடிச்ச மாதிரி வேலை செய்யறது கரெக்டா? செயலுக்கு தக்கவாறு நீங்க என்ன பண்ணும், மனசையும் புத்தியும் மாத்தி மாத்தி. சில நேரங்கள்ல மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை செஞ்சா அடி கம்மியா விழுகும், சில நேரங்கள்ல புத்திக்கு பிடிச்ச மாதிரி வேலை செஞ்சா அடி கம்மியா விழும். அப்ப எங்க அடி கம்மியா விழுகுதோ அங்க முடிவெடுத்தணும். இப்படி நீங்க இருந்தீங்கன்னா செயலுக்கு தக்கவாறு மனசையும் புத்தியும் மாத்தி மாத்தி பயன்படுத்துனீங்கன்னா இப்ப நீங்க பொழைக்க தெரிஞ்ச ஆளாவும் இருப்பீங்க, மனசாட்சி உள்ள ஆளாவும் இருப்பீங்க. பணம் வினைப்படும் கருவி, அதை தெரிஞ்சுக்கங்க. அங்க புத்தியை பயன்படுத்தினா தான் பணம் வருங்க. அங்கெல்லாம் மனசாட்சியில எதிர்பார்த்துட்டு இருக்க கூடாது. அதுல ஓரளவுக்கு மனசாட்சியோட பர்சன்டேஜா மனசாட்சிக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டு ஒரு எழுபது பர்சன்டேஜ் புத்தியை பயன்படுத்திக்கணும். நியாயமான வழிகளில் நாம சில வேலைகளை செஞ்சு பொருளை ஈட்ட முடியும்.